ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எடுக்கிறப்போ நான் பால்கனியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டுட்ருக்கிறப்போ பக்கத்தில் ஒரு காக்கா மட்டும் இருந்துச்சு, என்னை பார்த்துட்டே இருந்தது. சரி ஓகே, அது ஏதோ நம்மக்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தான் நான் அந்த பக்கம் நான் போட்டேன். பார்த்தா அந்த காக்கா கத்திட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த குட்டி குட்டி பேர்ட்ஸ் எல்லாம் வந்தது, இதுங்கெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்தா திருப்பி அந்த போன காக்கா அது ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து இருக்கிறதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு போகுதுங்க. இதுங்களுக்கு எவ்வளோ அறிவு இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு ஒரே சந்தோஷமாக இருந்துச்சு. ஜஸ்ட் அந்த வீடியோ எடுத்திருக்கிறேன், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். எனக்கு என்ன ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுன்னா, இதுங்களுக்கு சுத்தமாக பயமே இல்லை. இந்த சேருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நான் உட்காந்துட்ருக்கிறேன். நடுவில் வந்துட்டு ஒரு சின்ன டேபிள் இருக்குது, அது பக்கத்தில் தான் இந்த சேர் இருக்குது. டைரெக்டாக அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கிறேன். ஆனால் தைரியமாக வந்துட்டு அந்த குருவிங்கெல்லாம் வந்து அழகாக சாப்பிட்டுட்டு போனதுங்க. இதில் அந்த பேர்ட்ஸ் அப்புறம் அந்த காக்காவோட சவுண்டெல்லாம் கேளுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.